உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த நல்ல ஊதியமும் அதைவிட கூடுதலான லாபமும் கிட்டும். இப்போ இது கிட்டுறதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னங்க? 2, 11, 9, 4 இந்த நான்கில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும் வருமான ஓட்டம் தொழில் செய்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமையும். தசாபுக்தி நடக்கலை, நார்மலாக இருக்கும், அவ்வளவுதான். அந்த தசாபுக்தி தான் அங்கே எல்லாமே தசாபுக்தி தான், அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? அதனால் இந்த மாதம் கோச்சார அடிப்படையில் வருமானம் சிறப்பு, தொழில் சிறப்பு. அதே போல் இந்த பண விஷயத்துக்கு வரும். பொதுவாகவே இந்த மாதம் கையில் நல்ல பணப்புழக்கத்தையும் பண நடமாட்டத்தையும் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு மாதம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு யாரேனும் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுத்தங்க 2 மாசத்துல திரும்பி தரேன்னு சொன்னா அப்படி 2 வருஷமே ஆயிடுச்சு. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் உண்மையிலேயே ஆகச்சிறந்த மாதம். நற்பலன்களின் அளவு சற்று அதிகரிக்கக்கூடிய மாதமாக ரிஷபத்திற்கு இந்த மாதம் அமைகிறது. ஆனால் நம்ம என்னதான் தூக்கி வச்சு கோட்டை கட்டுவீங்க, அதாவது குபேரனே உங்கள் வீட்டில் வந்து வாடகைக்கு இருப்பார் அப்படின்னு சொன்னாலும் முன்பு சொன்ன மாதிரி அது 10% தான், சரிங்களா? தசாபுக்தி நடந்தால் உண்மையிலேயே குபேரன் கூட இல்லை, உங்கள் கூடவே உட்காந்துப்பார், நீங்களே குபேரன் ஆயிடலாம், அதில் மாற்றம் இல்லை, சரிங்களா? ரைட், இப்போ பலன்களுக்குள்ளே போயிடுவோம். முதல் அமைப்பாக நன்மைகளை பார்த்துருவோம், சரிங்களா? பெரும்பாலும் நன்மை தான். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிட்டக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்ட நண்பர்களே. அதாவதுங்க, படிச்சிட்டேன் முடிச்சிட்டேன், நானும் காலேஜில் முடித்தேன், டாப்பர், இப்போ என்ன பண்ணுறீங்க, சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு பல அன்பர்கள் இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம், அதுவும் குறிப்பாக ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்புகளை பெற்று தருகிற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இது அமைகிறது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு பலமாக உண்டு, மாற்று கருத்தே கிடையாது. இல்லைங்க எனக்கு 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கல, 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கல, ஆனால் நான் ரிஷபராசி தான், வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் வேலை கிடைக்காது. தசாபுக்தி ஃபைனல் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புத மாதம். தசாபுக்தி நடக்குதா பாருங்க, கோச்சாரம் சூப்பராக இருக்கு, கிடைச்சிரும். அடுத்த பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பி ஆல்ரெடி அண்ணன் வேலையில தான் இருக்கு, ஒர்க்கில் கொஞ்சம் ப்ரெஷராக போயிட்டு இருக்கு தம்பி, அதுக்கு ஏதாவது இந்த மாதம் சொல்லுங்க அப்படின்னா, எதிரிகளை உதிரிகளாக்குற மாதம். ஆமாங்க, இந்த மாசத்தை பொறுத்த மட்டும் 11ஆம் இடமும் வலுத்துருச்சு, வாக்குஸ்தானமும் வலுத்துருச்சு. இது ஒரு அற்புதமான கிரகநிலை, சரிங்களா? அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடன் வேலை செய்பவர்களை உங்களுடைய பேச்சு திறத்தால் வென்று காட்டுவீர்கள். உத்தியோகம் செய்கின்ற இடங்களில் உங்களுக்கு இருந்து வந்த அழுத்தங்கள் குறையும். உத்தியோகம் செய்கின்ற இடங்களில் உடன் வேலை செய்பவர்களோடு இருந்து வந்த தேவையில்லாத கூசல்கள் குறையும். உத்தியோகம் செய்கின்ற இடங்களில் உங்களுக்கு நன்மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும்.
அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும் தசாபுக்தி நடக்கலைன்னா ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். மேனேஜர் சொல்லுவார், இன்னொரு 2 மாதம் போட்டோம்ப்பா. நடக்குதுன்னா லெட்டர் வந்து வாங்கிக்கோங்க, ஆர்டர் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ஆக மொத்தத்தில் உத்தியோகத்தில் ஏற்றம், அதில் மாற்றம் இல்லை. அப்படியே தம்பி நம்ம வேலைக்கெல்லாம் ஒன்றும் போகலைங்க, அப்போ என்னென்ன பண்ணுறீங்க? நான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உழைப்பை தாண்டிய வழக்கத்தை விட சற்று கூடுதலான நல்ல வருமான ஓட்டம் கிடைக்கிற மாதம் இந்த மாதம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த நல்ல ஊதியமும் அதை விட கூடுதலான லாபமும் கிட்டும். இப்போ இது கிட்டுறதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னங்க? 2, 11, 9, 4, இந்த 4இல் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும் வருமான ஓட்டம் தொழில் செய்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமையும். தசாபுக்தி நடக்கலை, நார்மலாக இருக்கும், அவ்வளவுதான். அந்த தசாபுக்தி தாங்க எல்லாமே, தசாபுக்தி தான், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால் இந்த மாதம் கோச்சார அடிப்படையில் வருமானம் சிறப்பு, தொழில் சிறப்பு. அதே போல் இந்த பண விஷயத்துக்கு வரும். பொதுவாகவே இந்த மாதம் கையில் நல்ல பணப்புழக்கத்தையும் பண நடமாட்டத்தையும் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு மாதம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு யாரேனும் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுத்தங்க 2 மாசத்துல திரும்பி தரேன்னு சொன்னா அப்படி 2 வருஷமே ஆயிடுச்சு, இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு வாங்க முடியாம சிலர் திணறிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் ஏதாவது வேலை பார்த்துருப்பீங்க, இல்லை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருப்பீங்க, உங்கள் உழைப்பை போட்டிருப்பீங்க, ரிசல்ட் அவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துருக்காது. உங்கள் பேமெண்ட் அப்படியே பெண்டிங் டிலே ஆகி நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான you are pending payments. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை விதமான பணம் அண்டு கடன் உங்களுக்கு நீங்கள் யாருக்கேனும் கொடுத்து அது வராமல் இருந்ததுன்னா அதெல்லாம் வரக்கூடியது மாதிரியான காலம் இந்த மாதம். 2ஆம் இடம், 11ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம், அதுவும் குறிப்பாக 2, 11 சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா இப்போ போய் கேளுங்க. 2 வருஷமா டிமிக் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா தரணும், ஆனால் இப்போதைக்கு தவறாக எடுத்துக்காதீங்க, கையில் ஒரு 5,000 இருக்கு வச்சுங்க, மீதி அப்புறம் தரேன் அப்படின்னு வந்த வரைக்கும் லாபம் இல்லையா, இவ்வளோ நாள் பணமே வராமல் இருந்தது, வாங்கிட்டு வந்துருங்க. தசாபுக்தி நடக்கணும் 2, 11 அல்லது 9 சம்மந்தப்பட்டு. சரிங்களா? அது நடக்கலைன்னா பழைய கதை தான், நீங்களும் போய் கேட்பீங்க, இல்லை நான் பார்க்கலாம், நான் அடுத்த மாதம் பார்க்கலான்ன்றது முடிச்சு வச்சு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். ஆக மொத்தத்தில் தசாபுக்தி நடந்தால் இது வருமான ரீதியாகவும் வரவுகள் ரீதியாகவும் சிறப்பு.
இதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சார் நான் கொடுத்தது விடுங்க, நானே பல இடத்துல கடன் வாங்கியிருக்கேன், இது என்ன ஆகும்னு சொல்லுங்க அப்படின்னு சிலர் கேட்பீங்க. வாங்கிய கடனை மீண்டும் அடைப்பதற்கான அற்புத காலம் இது. ஆமாங்க, உங்களுடைய கடன் தொந்தரவுகள் கண்ட்ரோலில் வர்ற பீரியட். ஜாதக ரீதியாக மட்டும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்துருச்சு, உறுதியாக கடன் குறையும். ஒருவேளை தசாபுக்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜாதக ஸ்ட்ராங்காக இருக்குன்னா கடனே கூட அடையலாம், எனக்கு தெரியாது. ஆனால் உறுதியாக கடன் குறைகின்ற சூழ்நிலையை அந்த மாதம் ஏற்படுத்தும் தசாபுக்தி நடந்ததுன்னா. ஆக கடனின் வீரியம் குறைகிறது மாதிரியான நற்காலமாக இக்காலம் அமைகிறது ரிஷபத்துக்கு. தம்பி, நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கமுங்க, இல்லை வீட்டில் இருக்கமுங்க, நமக்கு இந்த வருமானம் இதெல்லாம் விடுங்க, ஹெல்த்து தான் கொஞ்சம் அப்பப்போ படுத்துது, நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லா இருக்கும். அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்கு, இந்த மாதம் குயிக்காக ரிகவர் ஆயிடுவீங்க. அல்லது சரியான மருத்துவமோ, பா இவ்வளவு நாளாக இந்த டாக்டர் எங்கே இருந்தான்னு தெரிலப்பா, நானும் 4 டாக்டர் பார்த்தா ஒன்றும் சரியாகல, இவர் ஒரு ஊசியை போட்டு 2 மாத்திரையை கொடுத்தா சரியாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நல்ல டாக்டர் கிடச்சிருவாங்க. அதனால் ஆரோக்கியம் முறையாக பேணப்படுகின்ற அல்லது முன்னேற்றம் அடைகின்ற ஒரு நல்ல காலகட்டம் இம்மாதம். தசாபுக்தி ரீதியாகவும் 3, 5, 9, 11 இந்த 4ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக ஆரோக்கியம் மேம்படும், நோயின் வீரியம் குறையும் அல்லது தீரும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஆக இது ஒரு சிறப்பு அம்சம். இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உறவுகளுக்கு இடையில முட்டிக்குதுங்கப்பா, ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, எதையாச்சும் ஒரு சண்டையை இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்க வீட்டில் அப்படிங்கிறவங்களுக்கு, உறவுகளோடு ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலை இருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உறவுகள் ஒட்டி வருகிற காலகட்டம். 5ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த 3ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் பிரிந்த உறவுகள் கூட சேரும். கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில இருந்து அந்த கருத்து வேறுபாடுகள் கூட நல்ல சுகங்களாக மாறும். அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? உறவுகள் மேம்படுகிற காலம் இக்காலம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. பிள்ளைகளுக்கு கல்வியில் மேம்பாடு உண்டு, நல்லா படிப்பாங்க இந்த மாதம். கல்வியில ஆர்வம் பெருகும். அது காலேஜாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, அந்த கல்வி முன்னேற்றம் ரிஷபத்துக்கு சிறப்பு. எந்த தசாபுக்தி வேணாலும் நடக்கட்டும், ராகு தசையோ 8ஆம் இட தசையோ மட்டும் நடக்காமல் இருந்தால் போதும், கல்வியில் ஒரு நல்ல நிலைக்கு போயிடுவாங்க. சரிங்களா? பயப்பட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிகள் கைகூடி வரும். கல்யாணத்திற்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அமையலை, தட்டி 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 போய்கிட்டு இருக்குன்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதம்.
2, 7, 11 இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி சென்றாலும் கல்யாணம் நல்லா நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்க, கல்யாணம்ல நமக்கு 1002 வருஷம் ஆகுது, குழந்தை தாங்க இல்லை அப்படின்னா இந்த மாதம் புத்திரபாகியத்திற்கும் சிறப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுகிற காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகிறது. 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்புகள் கைகூடி வரும். கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, ரிஷபத்திற்கு இந்த மாதம் ஆகச் சிறந்த மேன்மையான மாதம். உழையுங்கள், தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் ரிசல்ட் உறுதியாக கிடைக்கும். நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நன்றி.